பசுமாடு இல்லாம பாலை உருவாக்க முடியுமான்னா உருவாக்க முடியும். என்னென்னத்தையோ உருவாக்குறாங்க அந்த விஞ்ஞான உலகத்துல. பசுமாடே தேவையில்லை பாலை உருவாக்குறதுக்கு. அப்படிப்பட்டதான் நம்ம இப்ப செஞ்சு காமிக்க போறோம். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இப்ப பாத்தீங்கன்னா பால், நம்மெல்லாம் பால் அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கோம். உண்மையிலேயே பாக்கெட் பால்லாம் பாலே கிடையாதுங்க. பசுமாடு இல்லாம பாலை உருவாக்க முடியுமான்னா உருவாக்க முடியும். என்னென்னத்தையோ உருவாக்குறாங்க அந்த விஞ்ஞான உலகத்துல. பசுமாடே தேவையில்லை பாலை உருவாக்குறதுக்கு. அப்படிப்பட்டதான் நம்ம இப்ப செஞ்சு காமிக்க போறோம். அப்ப நம்ம என்னதான் பண்றது பாலுக்காக அப்படின்னா அதை நான் கடைசியில சொல்றேன் பாருங்க. இப்ப வாங்க, இப்ப நம்ம பால் எப்படி உருவாக்குறதுன்னு பாருங்க. இது இப்ப பாருங்க, பாத்துக்கிட்டீங்களா? இது ஒரு லிக்யூடு தெரியுதா? மஞ்சள் கலர்ல இருக்க ஒரு லிக்யூட்.